யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரோஜா செடியில் ஏழு இலை வந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரோ. இந்த நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பூச்செடியை வந்து நான் இலவசமாக பெற்றுக்கிட்டேன். செடி மட்டும் இல்லை, இதனுடைய தொட்டியும் வந்து நான் எனக்கு இலவசமாக கிடச்சி. அதை எப்படி அப்படின்னு சொல்லி நாளைக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன், அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சரி, இப்போ நீங்கள் பார்த்த இந்த பூச்செடி தொட்டி ஏற்கனவே நான் நாலு மாதம் முன்னாடியே வாடிய ரோஜா செடிகளையும் தளிர்விட வைத்த உரம் ஆதாரத்துடன் காண தவறாதீர் அப்படின்ற தலைப்பில் வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் இந்த செடியை இந்த மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த செடி வந்து இப்போ வந்து ஓரளவுக்கு வளர்ந்துருச்சு. வளர்ந்துருச்சுன்னா வளர்ச்சி ஓரளவு தான் இருக்குது, ஆனால் நிறைய பூக்கள் பூக்கும் தன்மையுடைய அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பத்து மொட்டுக்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்லா பூக்க ஆரம்பிச்சிருச்சு ஆரம்பிச்சு நல்லா இருக்குது செடி. இதை வந்து நான் வந்து உன்னிப்பாக கவனிச்சுட்டு வந்தாலும் இதில் வந்து ஒரு ஏழு இலை தளிர் வந்து ஓரளவுக்கு வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கவனிக்காமல் இருக்க காரணம் என்னென்னா கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். அது மட்டும் இல்லை, இந்த ஏழு இலை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்குறீங்களா, அதில் எண்ணுனீங்கன்னா தெரியும், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு இலை இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் ஏழு இலை தளிர்னு சொல்லுவாங்க. இதை வந்து ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும். இல்லைன்னா என்னென்னா வேகமாக வளர்ந்துடும். இது வேகமாக வளர்றதுனால செடியோட மொத்த சத்தையும் இது எடுத்துக்கிறது, அந்த அப்படி அந்த மொத்த சத்தையும் எடுக்கிறதுனால அந்த செடியினுடைய பூக்கும் திறன் வந்து குறையும். அந்த மிச்ச கிளைகளில் பூ வர்றது கூட குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இது வருது அப்படின்னா சின்னதுலேயே இதை வந்து கிள்ளிடணும். ஏழு இலை பூக்குமான்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடாது. நிறைய பேர் கேட்பாங்க, ஏழு இலை பூக்குமா பூக்காதா, ஏழு இலையை பூக்க வைக்க என்ன செய்யலாம், ஒரு ரோஜா செடியில் ஏழு இலை வந்தால் அதுக்கப்புறம் பூக்கவே பூக்காதா, ஏழு இலை வந்தால் என்ன பண்ணலாம் இப்படின்லாம் நிறைய பேர் கேட்பாங்க. ஏழு இலை வந்தது அப்படின்னாலே அதை கிள்ளி எடுத்துறது நல்லது, இல்லைன்னா கட் பண்ணி எடுத்துடணும். அது மட்டும் இல்லை, அது வந்த பகுதியை வந்து சிதைச்சி விட்டுறணும். இது அடிப்பகுதியில் இப்படி வருது அப்படின்னாலே அந்த இடத்த சிதைச்சி விட்டுறணும். ஏன்னா அடுத்தது அந்த இடத்துல தளிர் வரவே கூடாது. அதற்கான ஏற்பாடை கட்டாயமாக நம்ம பண்ணிடணும். அடுத்த தளிர் வந்தது அப்படின்னா ஒன்று இல்லைன்னா ரெண்டு தளிராட்டு வரும். அப்போ வந்து அந்த செடியினுடைய மொத்த எனர்ஜியும் அதில் போயிடும். அதனால் செடியினுடைய பூக்கும் திறன் அப்படியே குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நம்ம ரோஜா செடியை வந்து அட்லீஸ்ட் உங்களால் அடிக்கடி கவனிக்க முடியலை அப்படின்னாலும் வாரத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் வந்து அந்த ரோஜா செடியை உன்னிப்பாக இந்த ஏழு இலை இருக்கா, பூச்சிகள் ஏதாவது தாக்கியிருக்கா அப்படின்னு சொல்லி ஓரளவுக்கு கவனிக்கணும். அதே நேரம் உரமும் வந்து தேவையான அளவு இருக்கா, செடி ஆரோக்கியமாக இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறது நல்லது. மற்றபடி வந்து இந்த ரோஜா செடியில் ஏழு இலை போடுறோம், ஏழு இலை இருக்குது அப்படின்னாலே ஏழு இலை நல்லா வளர்ந்துட்டு அப்படின்னா அதை நீங்கள் அடியோடு நம்ம வெட்டி எடுத்துக்கிட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உரமும் நம்ம போடணும். நான் இப்போ உரம் தான் போடுறேன். அது மட்டும் இல்லை, நான் வந்து இந்த செடி வச்ச பிறகு இந்த செடிக்கு வந்து நான் உரம் அதிகமாக போடலை, அதனால் இப்போ வந்து போடுறேன். இதான் முத முறையாட்டு நான் உரம் அடுத்தது போடுறேன்ல, அதான் மண் கலவை நான் முதல்ல தயாரித்ததுக்கப்புறம் நாலு மாதத்துக்கு பிறகு இப்போ தான் நான் அந்த டீத்தூள் கம்போஸ்ட்டும் கொஞ்சோண்டு செம்மண்ணும் போடுறேன். மண்புழு உரம் இருந்தது அப்படின்னா நீங்கள் மண்புழு உரம் போடலாம். மற்றபடி இந்த மண்ணை அடிமட்ட மண்ணை கிளறிட்டு இது மாதிரி கம்போஸ்ட் போட்டுக்கிடலாம். நான் இது போடுறதுக்கான இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னா, நான் அந்த சிதைச்சி விட்ட பகுதியில் புது தளிர் வராமல் இருக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்றது தான். அப்படி முட்டி முளைச்சி வந்ததுன்னா ஒரே வழி அந்த மண்ணை கிளச்சிட்டுனா அதை கட் பண்ணி விடணும், வேறு ஆப்ஷன் கிடையாது. அது வராமல் இருக்கிறதுக்காக தான் நான் அதனுடைய மண்ணுடைய அந்த லேயர் லெவலை வந்து கொஞ்சம் மேலே மண்ணை உயர்த்தி இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி வந்து நம்ம ஏழு இலை வந்து பூக்கவே பூக்காத ஷுவர் தான். இது வரைக்கும் நான் நிறைய வீடுகள்லையும் பார்த்துருக்கேன். என்னுடைய அனுபவத்தில் இது வரைக்கும் ஏழு இலை வந்து பூத்ததில்லை. ஏன்னா கேட்குற ஒரு சிலர் கேள்வி கே கேட்குறவங்களுக்கு இதை நான் சொல்கிறேன். ஏன்னா எல்லாருக்குமே இது தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் இந்த மாதிரி கேள்வி கேட்குறவங்களுக்காக தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். Thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். பபாய்.